பனைக்கை மும்மத வேழம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ மறந்துய்வனோ மறந்துய்வனோ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி 24ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாடல், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்கவிருப்பவர் தேவார இசைமணி சிவத்திரு சு. சாமவேதன் ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், திருச்செங்கோடு. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு அளிக்கவிருப்பவர் திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புன சித்தாந்த செம்மல் சிவ திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார், திருநெல்வேலி. வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனம், அற்புதமாக சாமவேதன் ஓதுவாமூர்த்திகளுடைய பாடல் மற்றும் அம்மாவுடைய ரத்தின சுருக்கமான விளக்கம், எம்பெருமானுடைய தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பேணை மலர் கையினர் ஒருபால், கொள்ளையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் ஹரஹர நம பார்வதிபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். எல்லாம் வல்ல இறை அருளையும் குரு அருளையும் வணங்கி மகிழ்கிறேன். திருப்பள்ளி எழுச்சியில் இன்று நம்முடைய சிந்தனை நாலாவது பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவாள், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவாள், துன்னிய பிணை மலர் கையினர் ஒருவாள், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவாள், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவாள், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால். வீணை யாழ் என்றே வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். வீணையை யாழையை இசைத்து அதனால் வரக்கூடிய நாதம், அந்த நாதத்தை எழுப்பி இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். அப்ப திருநீலகண்ட யாழ்ப்பாணரெல்லாம் யாழ் வாசித்து இறைவனுடைய திருவடியை அடைந்தவர்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். ரிக்கு வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த வேதங்களை ஓதி வேத உச்சாடனம் செய்து 4 வேதங்கள், அந்த 4 வேதங்களில் ஒன்று ரிக்கு வேதம். 2 வரிகளில் சிறிய சிறிய மந்திரங்களை கூறுவது. மறையவர்கள் ரிக்கு வேதம் ஓதியவராக இருக்கிறார்கள். தோத்திரம் என்றால் தமிழ் பாடல், திருமுறை பாடல்கள். அவருடைய காலத்திலும் திருமுறை பாடல்கள் ஓதப்பட்டு உள்ளது என்பதை நாம் இந்த பாடல்களின் மூலமாக அறியலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவாள், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவாள், துண்ணிய கையினர் தொழுகையர் ஒருவாள் என்று அவர்களெல்லாம் எப்படி நின்றார்கள்? சிவாகம வாக்கியம் தோத்திரம் எல்லாவற்றையும் சொல்லுகிறார்கள். பாடல்கள் தான் இறைவனுக்கு பிடித்தது. சேக்கிழார் சொல்லுகிறார், அர்ச்சனை பாட்டேயாகும் ஆதலால் மண்மேல் நம்மை சுற்றமிழால் பாடுக என்று சொல்லுகிறார். யாரு சொன்னார்? தூமறை பாடும் வாயால், தூய் மறையை என்று சொல்லக்கூடிய அந்த மறையை ஓதக்கூடிய வாயால் சொல்லுகிறார். ஆனாய நாயனார் திரு ஐந்தெழுத்தை குழுவில் வாசிக்கும் போது இசைக்கும் போது மயங்கி அந்த சிவபெருமான் அவருடைய அந்த பாடலிலே கேட்டு கையிலேயே வந்து நின்றார் என்று சொல்கிறார்.
பண்டை ராவணன் பாடி உய்ந்தனன், பாட்டு பாடி ராவணன் தப்பினார். இசைக்கு மயங்குபவர், எனவே இந்த பாடலை பாடு. அப்படி பாடியதால் அந்த மலையை அசைத்து தன்னுடைய பெருவரலால் நிப்பாட்டிய அந்த இறைவனை பாடல்கள் மூலமாக பாடி விடுபட்டார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ விண்டு போகும் நம் மேலை வினைகளே. அப்ப பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவாய் பிணி களைவாய்னர். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால். பிணை என்றால் நெருக்கமான. திருப்புகலூரிலே பூத்தொண்டு செய்தவர் முருகநாயனார். அடுத்து திருத்துணை நாயனார். இவர்கள் எல்லாம் பூத்தொண்டு செய்து இறைவனுடைய அடியை அடைந்தார்கள். புஷ்ப விதி என்று ஒன்று உண்டு. பூ எப்படி பறிக்க வேண்டும், எப்படி கட்ட வேண்டும் என்பதெல்லாம் ஒரு விதி. புலரும் பொழுதிலே நாம் முன் எழுந்து புனித நீராடி அதன் பிறகு மலர் கொய்ய வேண்டும். காட்டுப்பூ, கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ என அதை பறித்து மாலையாக கட்டுதல். அந்த மாலை இண்டை மாலை, கோக்கும் மாலை, அதுபோல தண்டி மாலை, கன்னி மாலை, பிணைத்து மாலை, பிணையல் மாலை, தொடு மாலை என்று அந்த மாலைகளையே ஆறு கால பூஜைக்கு ஆறு விதமான மாலைகள் கட்டுவதை சொன்னார்கள். மலர் என்பது சச்சிதானமயமானது. நிறம் சத்து, வடிவு சித்து, அதில் உள்ள மனம் ஆனந்தம். ஆக மலர் என்பது சத்து சித்து ஆனந்தம் என்பதை குறிக்கிறது. புண்ணிய செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு, மொட்டரா மலபறித்து என்று மாணிக்க வாசகரே சொல்கிறார். அழுக்கு துணி பூச்சிகள் அரிக்காததாக, தேன் நிறைந்ததாக தோளில் வைத்து கொண்டு போகணும். இப்படியெல்லாம் அந்த பூவை எப்படி கொண்டு செல்ல வேண்டும்? இடுப்புக்கு கீழிலே வைத்து கொண்டு போகக்கூடாது. சிறுத்தொண்ட நாயனார் குழந்தையை தோளில் வைத்து சுமந்து வந்தார் என்று சொல்வார். காரணம் இறைவனுடைய பிரசாதம். அதுபோல பீமன், அர்ஜுனன் அவர்கள் பாசுபதம் வேண்டி கைலையிலே செல்லுகின்ற பொழுது அந்த அர்ஜுனன் மலர்களை எல்லாம் பறித்து போட்டவர் யார் என்று கேட்க பீமன் என்று சொல்கிறார். அழுகையர் தொழுகையர் துவழ்கையர் ஒருபால். அடியாருடைய செய்கைகள் எல்லாம் பத்து குலாம் என்று சொல்கிறோம். அகக்குணம், உருகுதல், கண்ணீர் வடித்தல், இதெல்லாம் அகக்குணம். புறக்குணம் என்பதுதான் உத்திராட்சம் அணிதல், திருநீறு தரித்தல், அடியார் கூட்டத்தோடு இருத்தல். இப்படி 10 விதமான அந்த செய்கைகளை சொல்கிறார். பத்துடியீர் ஈசன் பழவடியீர் பாங்கடியீர் புத்தடியும் புன்மை தீர்த்தார் கொண்டார் பொல்லாதோ என்று பாடுகிறார். அப்ப பெருமானை நினைத்து நாம் பாடும்போது கண்ணீர் வரணும்.
இறைவன் உறையக்கூடிய இடம் எது என்றால் அது அடியார்களுடைய மனம். நெஞ்சமே கோயில், நினைவே சுகந்தம்னர். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கேனர். கைகளை கூப்பினால் மலர் போல இருக்கணும், அது அன்பை காட்டுகிறது. பேதம் இல்லாதவன் இறைவன், எல்லாரும் அவனுக்கு ஒன்றுதான். பகவத்கீதையிலே கண்ணன் சொல்கிறான், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் என்று சொல்வார். அப்போ இலை பூ பழம் கண்ணீர் என்று சொல்கிறார். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், வணங்க தலை வைத்து வாழ்த்த வாய் வைத்தவர் அல்லவா அவர். தலையார கும்பிட்டு கூத்தும் மாடி தலையே நீ வணங்காய் என்றெல்லாம் அந்த சென்னியினுடைய வணக்கத்தை கூறினார்கள். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்றார். தென்னா என்ன முன்னம் தீசேர் முழுகொப்பாய் என்று thiruvempavai சொல்கிறது. அப்ப என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்படிப்பட்ட இறைவா, நீ என்னையும் ஆட்கொண்டு உன்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை தந்து எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த துயிலிலே நீ எழுந்து வா என்று மணிவாசகர் சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே அவர் கூறிய பாடல்களை நாமும் பாடி உய்வடைவோம் என்று கூறி நல்லதொரு சிந்தனையை சிந்திக்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். வான்முயல் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.